புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ் பாபு அமாவாசை நாங்க சொல்லுங்க இந்த காணொலியோட தலைப்பும் சரி இந்த காணொலிக்குள்ள வரப்போற முதல் விஷயமும் அமாவாசை தான் வெயிட் அண்ட் சி வித் நைன் அமாவாசை எதுக்குங்க வாஷ் பண்றதுக்கு தான் திமுக ஆட்சி வாஷ் பண்ணி சுத்தமா தூக்கி வெளியே போடுறதுக்கு இன்னும் வெறும் ஒன்பது அமாவாசை தான் இருக்கு ஒன்பது மாசத்துல

விடியா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் போடப்பட்ட இந்த டீல் வந்து ஏதோ மக்களுக்கும் அதிமுக கட்சிக்கும் இடையில் போடப்பட்ட டீல் உலகத்திலே மிகப்பெரிய தலை சிறந்த ஜோஷியர் எங்க இருக்காங்கன்னு தெரியாது அந்த தலை சிறந்த ஜோஷியரை பார்த்து டீல் போட்டு தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்றாங்க ஒன்பது அமாவாசைக்குள்ள ஆட்சியை வாஷ் பண்ண போறோம் அப்படி மண்ணை கவி தமிழ்நாட்டு மண்ணுல மீண்டும் அதிமுக ஆட்சி மலர செய்வோம் சொல்ற அந்த இடத்துல பாருங்க பாட்டு வேற பாட்டு எம்ஜிஆர் பாட்டு எதுவும் கிடைக்கலையா கர்ணன் திரைப்படத்தோட பாட்டுல சொல்றாரு ஏது கொடுத்தார் என்று இவர்கள் கொடுத்தார் பொருளும் கொடுத்தார் போதாது போலாது என்றான் இன்னமும் கொடுத்தார் இவையும் போதாது என்றான் அள்ளி அள்ளி கொடுத்தார் அவர்தான் புரட்சி தலைவி அம்மா அவர் வெளியிலே அண்ணன் எடப்பாடி என்று சொல்லக்கூடிய வகையில ஈர்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில் வந்த ஆளுமை அவர்களாக இருக்கட்டும் ஆனா பாருங்க இந்த திகட்ட திகட்ட திட்டம் ஏதாவது மலைக்கோட்டையில மலரும் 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 சொல்லி சத்திய பிரமாணம் பண்றாங்க மூன்று முறை இப்ப மலர் இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்கனவே மலர்ந்து ரொம்ப செழிப்பாக இருந்த நாலு வருஷம் ஆட்சியை பார்த்த மக்கள் எதுக்காக உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தூக்கி போட்டாங்க எங்களுக்கு தெரியலங்க ஜோஷியர் கிட்ட கேட்டு சொல்லுங்க ஏன்னா திமுக ஆட்சியில இதை போல இருக்கு அராஜக இருந்து சட்டம் ஒழுங்கு வரைக்கும் பட்டியல் போட்டீங்க அந்த இடத்துல கொடுமைக்கு முடிவு வெட்டுவோம் அராஜகத்துக்கு முடிவு வெட்டுவோம் என்று சொல்லி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அதே சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு தொற்று குடியை போல உங்கள் கழுத்தை சுற்றி உங்களை தூக்கி வீர வீர தூக்கி எரியும் என்று சொல்லி அதற்காக பாருங்க அந்த விடியா திமுக ஆட்சி வீட்டுக்கு போக போது ஒன்பது அமாவாசைக்குள்ள வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க இப்ப நல்லாட்சி கொடுத்து கொண்டிருந்த திகட்ட திகட்ட நிறைய திட்டங்களை மக்களுக்கு பாரி வழங்கி கொண்டிருந்த அந்த நல்லாட்சியை எதுக்காக வீட்டுக்கு அமைச்சாங்கன்ட்டு நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களை முதல்வர் பதவியிலிருந்து எதற்காக மக்கள் தூக்கி எறிஞ்சாங்கன்ட்டு அதையும் ஜோஷியர்கிட்ட கேட்டு சொல்லோம் இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை உங்க ஊர் சிலுவம்பாலயத்துல ஒரு மருடர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்து விட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்க அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி சிறப்பு ஆட்சி சிறப்பான ஆட்சி சிறந்த முதல்வர் நல்லாட்சியை கொடுத்துக் கொண்டிருந்த அப்பேற்பட்ட மக்களுக்கான முதல்வரை எதுக்காக வீட்டுக்கு அமைச்சாருந்தா ஒருத்தருடைய கால பிடிச்ச கட்சி ஆட்சிக்கு வரதை பத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாச மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி என்கிற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது எல்லாம் எந்த ஜோதிடர்களும் பட்டியல் போட்டு மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி விளக்கமா விளக்க மாட்டாங்க அமாவாசை கணக்கு போட்டு அவங்களுக்கு பௌர்ணமி மாதிரி வெளிச்சம் போட்டு வேணா நம்ப காட்டலாம் இப்போ அஜித் குமார் கொலை வழக்குல நான் நியாயம் வாங்கி தருகிறேன் நான் தான் நியாயம் வாங்கி கொடுத்தேன் நாங்கள் தொடுத்த வழக்கின் மூலமாகத்தான் நியாயம் கிடைத்ததுன்ற ஒரு ரேஞ்சில சீன் போர்டு பில்ட் அப்லாம் பண்றாரு இல்லைங்களா திருப்போனம் இளைஞர் அஜித் குமார் லாக் அப் டெத்த இன்றைக்கு யார் நியாயப்படுத்தல அவருக்கு ஏற்கனவே வலிப்பு நோய் இருக்குங்க காவல்துறை கைது செய்த உடனே அதிர்ச்சி அடிச்சாங்க இல்லைன்னு சொல்லு ஒன்னு ரெண்டு அடி அடிச்சாங்க ஆனா பாருங்க அவர் இறந்ததற்கு காரணம் காவல்துறை அடிச்சு அடி கிடையாதுங்க அவருக்கு இருக்கிற வலிப்பு நோயின் காரணமாக அதிர்ச்சியில் மரணமடைந்து விட்டார் அப்படின்னு யாரும் சப்பகட்டு கட்டி எந்த முதல்வரும் அறிக்கை கொடுக்கலீங்களே விடியா ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஆட்சி இன்றைக்கு பட்டியல் போடுற இதே அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த அறிக்கை ஜெயராஜ் என்னையா அநியாயத்துக்கு போய் காவல்துறை அதிகாரிகள் அடிச்சு அடியில் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவர்களுக்கு ஜரம் காய்ச்சல் மூச்சு திணறல் மாரடைப்பு இதுல ஏதாவது ஒண்ணு அதிகமாகி அவர்கள் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கே தவிர காவல்துறை அதிகாரிகள் அடித்ததால் மட்டும் அவர்கள் இறக்கவில்லை இப்படியேதான் வேமா சூசோ இல்லாமல் அறிக்கை கொடுத்தாரு அதாவது நல்லாட்சி கொடுத்து கொண்டிருந்தோம் மக்களுக்கான முதல்வராக இருந்தாரு திகட்ட திகட்ட மக்கள் போதும் போ வேண்டாங்க போதும் எங்களால முடியலங்க மூச்சு முட்டுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலான நல்ல நல்ல திட்டங்களை திகட்ட திகட்ட கொடுத்து அப்பேற்பட்ட நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருந்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்து அறிக்கைங்க அப்பாவும் மகனும் இறந்ததற்கு காரணம் காவல்துறை அதிகாரிகள் அடித்த அடியால் கிடையாது மாரடைப்பால் இறந்துட்டாங்க மூச்சு தோழனில் இறந்துட்டாங்கன்ட்டு திகட்ட திகட்ட நல்லாட்சி கொடுத்து கொண்டிருந்த மக்கள் முதல்வராக இருந்தான்னு சொல்ற அந்த மக்களை சுட்டுக்கொன்ன செய்திய டிவில பார்த்து தெரிஞ்சு சொன்ன மிகச்சிறந்த மக்களுக்கான முதல்வராக இருந்தவருங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு உள்ளே உங்களை முற்படுகின்றார்கள் இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுட்டோம் ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம் ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம் ஏன்னா நான் இங்கே தான் இருந்தேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அதே மக்களுக்கான முதல்வர் ஆட்சியில் நடந்த பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து பிரஸ் மீட்ல கேட்கும்போது என்ன கேட்டாரு ஆதாரம் இருக்கா அவர் வந்து சொல்லுவது நீங்க நம்புறீங்கள ஆதாரத்தோடு சொல்லிருக்கோம் ஆதாரம்லாம் யார் வேணாம் சொல்லலாம் ஆதார் என்ன ஆதார் இருக்குது எந்த சம்பவத்தை குறித்து பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து ஆதாரம் இருக்கான்னு கேட்ட திகட்ட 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 வாரி வழங்கிய மக்களுக்கான முதல்வர் கேட்ட கேள்விங்க அது சிஎம் அந்த சிஎம் சி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அதுல நம்மளே உகாந்திரமா அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்திற்காக மட்டுமே மத்திய அரசு கொண்டு வருகின்ற எக்கச்சக்கமான மக்கள் விரோத சட்ட மசோதாக்களை கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போட்டு ஆதரித்த மக்களுக்கான முதல்வர் சார் நாடு முழுக்க எதிர்ப்பு தெரிவித்த விவசாய சட்ட மசோதாவிற்கு கொடுத்த ஆதரவாக இருக்கட்டும் சிஏ சட்டத்திற்கு தெரிவித்த ஆதரவாக இருக்கட்டும் இப்படி திகட்ட திகட்ட போதும் போதும்ன்ற அளவுக்கு மத்திய அரசு கொண்டு வந்த மக்கள் விரோத சட்ட மசோதாவிற்கு அனைத்திற்கும் அனைத்திற்கும் ஆதரவு தெரிவித்த இந்த மக்களுக்கான முதல்வர் என்ன காரணத்திற்காக மீண்டும் ஒன்பது அமாவாசை கழித்து அவரையே முதல்வராக உட்கார வைப்பாங்கன்ட்டு கிட்ட கேட்டு சொல்லுங்க ஜோஷியரை பார்த்து அமாவாசை கிருத்திக பௌர்ணமி அப்படி இப்படி நாள் குறிக்கிற நாள் இன்றைக்கு மட்டும் கிடையாதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே தேர்தல் வருவதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பாக இதே மாதம் அதிமுக கட்சி வந்து பிஸ்கே ஜிபி கட்சி வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது பேர் போய் உருண்டாங்க அவரேதான் அவரேதான் உருண்டாரு அது மட்டும் கிடையாதுங்களே இன்னொருத்தர் உருண்டாரு அது எப்படிங்க தலைகீழ்னாலும் தலைகீழ இன்னும் பாக்குறாரு அது முடியாதுங்கிறது அவருக்கும் தெரியும் இது பரவாயில்ல இல்லைங்களா முடிசூடா மன்னன் குறித்த வருஷம் நாலு அஞ்சு வருஷம் எல்லாம் கிடையாதுங்க எண்பது வருஷம் எட்டு மாசம் இல்ல எண்பது வருஷம் ஆனா கூட சரி தமிழ்நாட்டில் இனிமே திமுக ஆட்சி என்ற அந்த காலை வந்து ஊன்றவே முடியாது ஊன்றவே முடியாது ஏன் அது இளவு கிளி அதை இளவு காத்த கிளி மாதிரிதான் அவருடைய அவர் முதலமைச்சர் கனவு என்று இளவு காத்த கிளி போனதை கனவு காணணும் ஆனா அப்படி காணும் போதாவது முதுகெலும்பு இருக்கணும் இல்லைங்களா முதல்ல அவர்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறார் என்பது தேர்தல் வரும்போது கட்டதுறைக்கு கட்டம் சரியில்லை ஸ்டாலினோட கட்டத்துல பன்னெண்டு கட்டமா அலசி பார்த்தாச்சு வாய்ப்பு நடக்காது முடியாது எந்த காலத்திலும் எழுதி வச்சுக்கோங்க அவர் ஜெயிக்கவே முடியாது வெற்றி என்பது அவருடைய கலையில கூட நடக்காது நடக்காது எந்த எழுதி வச்சுங்க எந்த ஸ்டாலின் முதலமைச்சராக வரவே முடியாது வரவே முடியாது திரு ஸ்டாலின் அவர்களே யாரு நம்ம ஆளுமை ஆளுமைதான் ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய கனவு எப்பொழுதும் பறித்தது கிடையாது இப்பொழுதும் பறிக்க போவதில்லை அனைத்து கனவும் மூடப்பட்டு விட்டது இனி உங்களுக்கு மக்கள் கட்டத்தில் தொடங்கி மூடுற கதவு அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு விட்டதுன்னு இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வந்த சமயத்துல இங்கே எங்கேயோ போயிட்டு எந்தெந்த ஜோஷிய கிட்டவோ போயிட்டு கேட்டு இல்ல மையெல்லாம் போட்டு பார்த்து ஊரா உண்டு இருந்தாங்க என்ன பாருங்க அப்படி உருண்ட நபர்கள்ல முதல் நபரு நம்ம டாக்டர் சார் சாதாரண டாக்டர் கிடையாதுங்க பெஸ்ட் டாக்டர் தி சிறப்பு டாக்டர் யார் செட் அண்ட் டென் சி விஜய்பாஸ்கரீஷன் டாக்டர் மருந்துகளை பற்றி தெரியும் மருத்துவர்களை பற்றி தெரியும் மருத்துவமனையை பற்றி ஒரு மருத்துவமனைகளை பற்றியும் தெரியும் செம்மையா நடத்தினார் உண்மையில இப்பேற்பட்ட ஆட்கள் எல்லாம் கூட இருக்கிற தைரியத்தில் தான் ஒன்பது அமாவாசை நாள் குறிக்கிறாங்க பொழுது இதே டாக்டர் சிறப்பு டாக்டர் அப்படின்னு சொன்ன இந்த நபருக்கு பின்னணியில் ஒரு குறும்படம் இருக்கு

எனக்கே தெரியுங்க டாக்டர் போஸ்டிங்க்கு நர்ஸு போஸ்டிங்க்கு அத்தனைக்கும் காசு ஒரு ஏரியா விடாமல் ஹோட்டல்ஸ்ல மாமும் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் இருந்தான் அங்கே வசூல்

ஏதாவது ஒரு நல்ல ஜோசி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்புறம் வந்து உள்ளுங்க சார் நாள் புரியுங்க சார் ஒன்பது அமாவாசை சரி ஒன்பது அமாவாசை கன்ஃபார்ம் பண்ணி எப்படி அடிச்சு சொல்றாங்க விஜய பாருங்க அதிமுக பிஸ்கே ஜேபி கட்சி கையில நாங்க சொல்லலங்க ஒரு பக்கம் அதிமுக இன்னொரு பக்கம் பிஸ்கே ஜேபி கட்சி விஜய் பாருங்க நாங்க கூப்பிட்டுருக்கோம் எங்க தான் அவர் வந்து நீ பேரம் பேசினுக்காரு அவர் வந்துடுவாரு பாருங்க தேர்தலுக்குள்ள வந்துடுவாரு எங்க கட்சிக்குள்ள ஒரு பக்கம் இன்னொரு தகவல் என்னவென்றால் ஆளுமை ஐயா இபிஎஸ் அவர்கள் கூட சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடம் வாரிசு நடிகர் பேசி டிஸ்கஸ் பண்ணாங்களாம் கூட்டணி பேரத்தை குறித்து ஆனா பாருங்க பேசிய அந்த நாற்பத்தி ஐந்து நிமிடம் டெலிபோன் உரையாடல் பேச்சு வார்த்தை சுமூகமா முடியலீங்களாம் அதனால பாருங்க கூட்டணிக்கு கட்டுப்படி ஆகல ஏன் கட்டுப்படி ஆகல நிபந்தனை என்ன நிபந்தனை யார் வேணா கூட்டணியில் இருந்துக்கலாங்க சமதி சம்மதிய சட்டத்துக்கு சாப்பிட போன மாதிரி ஆனால் சிஎம் வேட்பாளர் அப்படின்ற ஒரு இடத்தை எந்த காரணத்தை முன்னிட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டாராம் இந்த நிபந்தனைக்கு பிறகு தான் ஆளுமை அவர்கள் சூடாயிட்டாராம் என்னையா இது முதல்வர் வேட்பாளர் நீங்க அப்ப நான் யாரு எனக்கு தெரியாதுங்க அதெல்லாம் சிஎம் வேட்பாளர் நானா இருந்தா மட்டும்தான் இந்த கூட்டணி பேரம் அடுத்த கட்டத்துக்கு போகும்ட்டு நாற்பத்தி ஐந்து நிமிட பேச்சில முடிவு எதுவும் சுமூகமா வராத நிலையில் தான் பாருங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுலேபி கட்சி மற்றும் மத்திய அரசு பெரிய எதிர்த்து திமுக கட்சின்னு சொல்லுவாங்க அது திமுக கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் பொதுவாக இருக்கிற பொது மக்களாக இருக்கட்டும் யாருக்கிட்ட கேட்டாலும் திமுக கட்சி பேர் தான் சொல்லுவாங்க என் பொதுமக்கள் மட்டும் கிடையாதுங்க கடுமையான வலதுசாரி ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா அவங்களே என்ன சொன்னாங்க திமுகவோட மத்திய அரசு எதிர்ப்பை குறித்து இன்னைக்கு வந்து ஒரு மம்தாவை காட்டலும் பினராய் விஜயனை காட்டிலும் மற்ற எவரை காட்டலும் மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு அக்ரசிவ் லீடராக ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார் மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு அக்ரசிவ் லீடராக ஸ்டாலின் இருந்து கொண்டு இருக்கிறார் இதே பணியூர் பண்ணையார் என்ன சொன்னதுங்க பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை ஏன் அப்படி பிஸ்கேஜே கட்சியோட திமுக கட்சி எப்படி கூட்டணி வைத்துக் கொள்வார்கள் அந்த இடத்துல பனையூர் பண்ணையாருக்கு அதிமுகவை நேரடியாக திட்ட முடியல திட்ட வாய் வரல திட்ட மனசு வரல மனசு வரலன்மெண்ட் வரல அதனால பாருங்க அதிமுக என்று சொல்வதற்கு முன்னாடி திமுகன்னு போட்டு சூசலமா நடந்துடாமா இங்க நம்ம புதிர் போட்டியா நடத்த புரோகிராமா பண்றோம் பட்டும் போடாம தொட்டும் தொடாம லைக் தட் அப்படின்ட்டு ஒரு வரியை நம்ம சொல்லிட்டு அதற்குண்டான விடையை மக்கள் கண்டுபிடிப்பதற்கு இப்போ மதர் ரீதி மத ரீதியின்னு விஸ்கேஜேபி கட்சி குறித்து பேசும்போதெல்லாம் ஒரே வரியில அவளோட விமர்சனம் முடிச்சிடறார் இல்லைங்களா எதிர்ப்ப பதிவு பண்ணிடுறார் இல்லைங்களா மத ரீதி மத ரீதின்ட்டு என்ன மத ரீதியாக ஏதாவது டெஃபினிஷன் கொடுங்க சொன்னோம் இல்லைங்களா அசைன்மெண்ட்டு படி டிசைன் அப்படி இந்த வார்த்தைக்கு பிறகு தான் அந்த வார்த்தை யூஸ் பண்ணோன்ட்டு சொன்னதை சொல்லணும் கிளிப்பிள்ளை போல என்ன அந்த பேப்பர்ல எழுதியிருக்கோ அதை அப்படியே பாருங்க ஒரு வரி மாத்தாம ஒரு எழுத்து திருத்தாம படியணும் போக போக மாறிடுவாரு மீட்டிங் போட போட தேரிடுவாரு அப்படின்ட்டு அவரது ரசிகர்கள் தான் சொன்னாங்க நாங்க சொல்லங்க முதல் மாநாடு தானே அப்படி இப்படின்னு இருக்கோம் அப்புறம் பாருங்க எப்படி வெலாச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் பாருங்க நாலாக நாளாக இருக்க இருக்க பின்னாடியே தான் போயின்னுக்காரு இதற்கு முன்பாக வாரிசு நடிகரை குறித்து நம்ம வெளியிட்ட நிறைய காணொலியில் சொல்லியிருந்தோம் அவர் எந்த மேடையிலுமே பார்க்காம அவருக்கு வந்த அந்த ஸ்கிரிப்டை பார்க்காம மனப்பாடம் பண்ணி படிக்கவே முடியாதுன்ட்டு நிறைய இடத்துல சுட்டி காட்டியிருந்தோம் அவ்வளவு ஏங்க வீராவேசமா ஏதோ பேச வந்தாரு டக்குன்னு பாருங்க தொண்டை வரைக்கும் வந்தது மைண்டுக்கு ஏறல மனசுல நேர்மை இருக்கு கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு ஏன் சார் அது இப்ப எட்டு கோடி மக்களுக்கு தலைவன் ஆக போறேன் எட்டு கோடி மக்களை நான் தான் வழிநடத்தி செல்ல போறேன்னு சொல்லக்கூடிய அந்த தலைவன் என்கின்ற இடத்துல இருக்கிறவங்க எல்லோருக்கும் வழிகாட்டியாக எப்படி இருக்கணும் ஆனா நம்ம எப்படி இருந்தோம் எழுதி கொடுத்த வார்த்தையில அட்லீஸ்ட் தப்பு தப்பா எழுதிருந்தா கூட அதை படிச்சு ரீகரெக்ட் பண்ணும்போது திருத்த கூட இல்லை அதுல என்ன இருக்கோ அதுல ஒரு வார்த்தை மாத்தாம அப்படியே பேசின தலைவர் தான் நம்ப இந்திய துணை கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர் வகுப்பு பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் மர்க்கா சொல்லு சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் மர்க்கா மர்க்கா சொல்லு சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த நிறுத்த போராடின மாபெரும் தலைவர் ஆட உங்க கூர்காவுக்கு போனேன் சாதிய ஒடுக்குமுறை எடுத்து போராடியதற்கும் சாதிய ஒடுக்குமுறையை நிலைநிறுத்துவதற்காக போராடியதற்கும் என்கின்ற வார்த்தைக்கு வித்தியாசம் தெரியாம என்ன ஸ்கிரிப்ட் வந்ததோ அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிறதா அப்படியே மேடையில படிக்கிற நம்ம தான் ஸ்டார்டிங்லயே டாப் கீர் போட்டு சிஎம்சிட்ட உட்கார் போகணும் சார் எதிர்க்கல எதிர்க்கலன்னு சொன்னீங்க இல்லைங்களா இப்போ எதிர்க்கிறோம் பாருங்க பிஸ்கெட் ஜெட்டி கட்சி என்ன சொல்லி செயற்குழு கூட்டத்துல எதிர்க்கிற மாதிரி ஒரு பேப்பர்ல எழுதி தந்தா இல்லைங்களா அதுல என்ன எதிர்ப்பு வந்ததுங்க பிஸ்கெட் ஜெட்டி கட்சி கூட ஒண்ணுமே கிடையாது கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாரு பிஸ்கே ஜேபி கட்சியோடும் கூட்டணி இல்லை அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாரு ஒரு பக்கம் சிஎம் சீட்டு பிரச்சனை வேட்பாளர் நான் தான் இருப்பேன் நீ தான் இருப்பேன்னு போட்டி போட்டுப்பாங்க ஸ்ட்ரெயிட்டாக நான் தான் பண்ணுறேன் அது கூட அந்த பிளானுங்க அதிமுக பிஸ்கேஜே கட்சியோடு கூட்டணியில் இணைந்து போட்டி போகணும் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒப்பந்தம் அசைன்மெண்ட் அதே மாதிரி டிவி கே கட்சி அதிமுகவுடனோ அல்லது பிஸ்கெட் பி கட்சியோடவோ ஓபனா ஓபனா பாருங்க கூட்டணியில் இல்லாமல் மறைமுகமாக இருக்கிறது ஒரு ஓரமா ஓவரால் அக்ரிமெண்ட் இருந்துன்னு போட்டோம் ஆனால் ஓப்பனா கூட்டணியில் இல்லாமல் தனியா போட்டி போட்டு திமுகவோட ஓட்ட பிரிக்கணும் பாருங்க வாரிசு நடிகருக்கு கொடுத்த அசைன்மெண்ட் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் தனித்து போட்டியிட்டு ஆட்சியை பிடிச்சிருவாரா முதலமைச்சர் சீட்ல போய் உட்கார்ந்துட முடியுமா உட்கார முடியாது ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு அவருக்கே தெரியும் வாரிசு நடிகருக்கே அப்படி இருந்து வாரிசு நடிகர் ஏன் வந்தாருங்க திமுக ஓட்ட பிரிக்கிறதுக்கு திமுகவோட கூட்டணியை உடைக்கிறதுக்கு முக்கியமா பாருங்க திமுக கூட்டணியில் இருந்து வீசிக்கேவை பிரிச்சு கொண்டு போயிட்டு கேவோட இணைக்கலாம் என்கின்ற முயற்சிப்பதற்கு அப்படிலாம் கிடையாதுங்க நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க திமுகவை வீழ்த்துவதற்காக ஒட்டுமொத்தமா எல்லா கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி எதுவுமே ஒத்து வராமல் போனதால்தான் தான் தனியா நிக்கிறேன்னு வாரிசு நடிகர் சொன்னாரு அப்படின்னு சொன்னா அது அவங்களுக்கு தான் பாருங்க ஒட்டுமொத்தமாகவே மொத்தமாகவே கொண்டு போய் சேர்க்கிற நிலமை வரும் ஏன்னா ஏற்கனவே அதிமுக கட்சி இந்த நிமிஷம் மட்டும் பிஸ்கேஜே பி கட்சியோடு மறைமுக கூட்டணியில் இருக்கிறாங்க உங்களுக்கே தெரிய போது பாருங்கன்னு சிஎம் சொல்லும் போது யாரும் நம்பல அது உண்மையாயிடுச்சு அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம் அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல சட்டமன்ற தேர்தலையும் பிஜேபி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்று தலைவர்களும் அஇஅதிமுக தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெளிவுபடுத்துகிறேன் அப்படி இப்போ மறுபடியும் வெந்த புள்ளு வேலை பாய்ச்சுற மாதிரி எதிர்த்து எண்ணெய் ஊத்துற மாதிரி மீண்டும் பாருங்க கொள்கை எதிரின்னு சொன்னேன் வாரிசு நடிகர் டிவி கே கட்சி எல்லா கட்சியோடு இணைகிறார்னு சொன்னா ஒட்டு மொத்தமா திமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஆதரவாக அமையும் அது அப்படிலாம் நடக்கலாமா நடக்க கூடாது திமுகவுக்கு எதிராகத்தான் போய் முடியுமே தவிர நம்ம எடுக்கிற முடிவு ஆதரவாக போய் முடியக்கூடாது அதற்காக தான் பாருங்க மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற இடத்துல இருந்து கொடுக்குற அசைன்மெண்ட் என்னவோ அதன்படிதான் நடக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்து நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்